விஜயினுடைய 69வது படம் அப்படின்றது அட்லியோட தான் இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். காரணம் வந்து விஜயினுடைய உயரத்தில் முக்கியமான ஒரு ரோல் அட்லி ப்ளே பண்ணார். மெர்சல் படம் ரிலீஸ் ஆன போது அந்த மெர்சல் படம் எவ்வளோ சர்ச்சையானது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
தளபதி ஷாருக் கானை வச்சு பண்ண போகிறேன், ஸ்கிரிப்ட்லாம் பண்ணிட்டு இருக்கேன் ஆல்ரெடி சொல்லிட்டார். இப்போது அட்லியை வச்சு பண்ணார்னா 25ல அந்த படம் வந்து 26க்கு அவருக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும்?
அரசியல் அப்படின்றது இன்னொரு வேலை அல்ல, அது வந்து புனிதமான மக்கள் பணி அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொன்னது உண்மையிலே பாராட்டத்தக்கதாக இருந்தது.
தளபதி 68ஐ கம்பேர் பண்ணும்போது தளபதி 69க்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ லியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்மூத் ரிலீஸ் தான் ஆனிச்சு. இதே பிரச்சனை வந்து தளபதி 69க்கு வரும்.
ஸோ இன்றைக்கி வந்து அவர் வந்து நம்பர் 1 ஹீரோ ஆகிட்டார். இன்றைக்கி வந்து எந்த கட்சிகள் அவரை வந்து தொந்தரவு பண்ணாலும் அந்த கட்சிகளுக்கு தான் அது பிரச்சனை.
தலைவர் விஜய் வந்து thamizhaga vetri kalagam அப்படி சொன்னதுலேருந்து விஜயோட ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப குஷியாயிட்டாங்க. ஆனால் தளபதி விஜயோட ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் கவலை தான் இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து 69க்கு அப்புறம் எந்த படமும் கமிட் ஆக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது ட்விட்டரில் ஷேர் பண்ண அந்த அறிக்கையில் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் கமிட் ஆகியிருக்கேன், அதோட சினிமா கெரியரே வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாருமே 68ஐ தவிர்த்து 69க்கு தான் எல்லாருமே அதுக்கடுத்த படம் என்னவா இருக்கும் தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா 68 வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் டெக்னிக்கலாக தான் இருக்கும், கமர்ஷியலாக இருக்காது அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. 69 வந்து பார்த்தீங்கன்னா அட்லி பேர் அடிப்படுது, மிஸ்கின் பேர் அடிப்படுது, அதுக்கப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் பேர் அடிப்படுது, சங்கர் பேர் கூட அடிப்படுது. இந்த 69ல வந்து யாராக இருக்க வாய்ப்பு இருக்குது?
விஜயினுடைய 69வது படம் அப்படின்றது அட்லியோட தான் இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். காரணம் வந்து விஜயினுடைய உயரத்தில் முக்கியமான ஒரு ரோல் அட்லி ப்ளே பண்ணார். மெர்சல் படம் ரிலீஸ் ஆன போது அந்த மெர்சல் படம் எவ்வளோ சர்ச்சையானது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் அந்த படத்தில் வந்து ஜிஎஸ்டி பற்றி பேசியிருப்பார், அது வந்து பெரிய சர்ச்சையாச்சு. அந்த டயத்தில் தான் வந்து இந்த பண மதிப்பு நீக்க நடவடிக்கைன்னு சொல்கிறோம்ல, டிமானிட்டைசேஷன், அது நடந்தது. ஸோ இது எல்லாத்துக்கும் விஜய் வந்து கமெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கதையம்சத்தோடு அது இருந்தது. அதுக்கு பிறகு அந்த படத்தினுடைய சர்ச்சைகள், ஹெச் ராஜா வந்து ஒரு முக்கிய ரோல் ப்ளே பண்ணார். அவர் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லி விஜய் வந்து குறிப்பிட்டு பேசினது, இது எல்லாமே சர்ச்சையானது. அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக விஜயினுடைய கரியரில் இருக்குது. ஒரு கரியர் பெஸ்ட்டான ஒரு படம்னே சொல்லலாம். இப்போ நம்ம எப்படி துப்பாக்கியை வரிசைப்படுத்துகிறோமோ அதே மாதிரி வியாபார ரீதியாக ஒரு பெரிய வெற்றி படம் அப்படின்னா மெர்சல் அப்படின்றது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த வகையில் பார்க்கும்போது விஜய் அட்லி அந்த பாண்டிங் அது வந்து மீண்டும் இன்னொரு படமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது விஜயினுடைய 69வது படமாக இருப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜயுடைய சென்ஸ் ஆஃப் அந்த பாலிட்டிக்ஸை எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியவராக தான் அட்லி இருக்கார். அட்லியை பொறுத்தவரையில் அட்லியால் எளிமையாக இந்த அரசியல் படத்தை எடுக்க முடியும். ஏன்னா அட்லிக்கு வந்து இங்கே என்ன மாதிரியான அரசியல் நடந்துட்டுருக்கு அப்படின்றது தெளிவாக தெரியும். அதை எப்படி கமர்ஷியலைஸ் பண்ணி இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு அதை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றதும் அட்லிக்கு தெரியும். ரெண்டாவது, அவர் சங்கர் மாதிரியான மிகப்பெரிய இயக்குநர்களோட பணியாற்றி இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அவர் வந்து பாலிவுட்டில் மிகப்பெரிய ஒரு ஹிட். இதுவரையும் எந்த ஒரு தமிழ் இயக்குநர்கள், ஏன் பாலிவுட்டில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் கூட 1100 கோடி ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்ததில்ல. அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அட்லி மீண்டும் விஜயோட இணைவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த படம் வந்து பேன் இண்டியன் ஃபில்மாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அட்லி வந்து ஷாருக் கான் சாரையும் விஜய் சாரையும் வச்சு நான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு மேடைகள் இல்லை, 2-3 மேடைகளில் அவர் வந்து ஓப்பன் அப் பண்ணிட்டார். ஒன்று வந்து கோபிநாத்துடைய கான்வர்சேஷனில் இன்டர்வியூவில் ஒன்று சொன்னார். அது பிறகு ஒரு அவார்ட் செரமனியில் வந்து அதை ஓப்பன் பண்ணார். அப்போ வந்து இதை ஒரு விஷயம் நடக்காமல் சொல்ல மாட்டாங்கல்ல. ஸோ இப்போ அவர் வந்து அதற்கு தயாராகிட்டு இருக்காரு அப்படின்றத நான் பார்க்குறேன். அட்லி வந்து அடுத்தடுத்த படங்கள் பண்ண போகிறாரு, அல்லு அர்ஜுனோட ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கான அறிகுறிகளோ இல்லை அனௌன்ஸ்மெண்ட்டோ வந்த மாதிரி தெரியல. விஜய் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில் ரொம்ப கிளாரிட்டியாகவே சொல்லிட்டார், 68ன்றது என்னுடைய கடைசி படம் இல்லை, அதுக்கு பிறகு நான் ஒரு படம் கமிட் பண்ணியிருக்கேன், 69வது படம். அந்த படத்துடைய வேலைகள் முடிந்ததுக்கு பிறகு நான் வந்து அரசியலுக்கு வருவேன். விஜயுடைய ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நான் கவனித்தது என்னென்னா, அரசியல் அப்படின்றது இன்னொரு வேலை அல்ல, அது வந்து புனிதமான மக்கள் பணி அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொன்னது உண்மையிலே பாராட்டத்தக்கதாக இருந்தது.
ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்பராஜ் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருந்தாரு, தளபதிக்கு வந்து நான் ஒரு கதை பிச் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா சங்கரும் சொல்லியிருந்தார் ஒரு ஸ்டேஜில், தளபதிக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு படம் பண்ண, இந்தியன் 2 முடிச்சுட்டு நெக்ஸ்ட் தளபதி கூட தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கார்த்திக் சுப்பராஜ், வெற்றிமாறன் சார், அதுக்கப்புறம் சங்கர் சார், அவங்க எல்லாருமே லைனப்பில் இருக்கும்போது அட்லி வந்து இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ கார்த்திக் சுப்புராஜுடைய ஜிகர்தண்டா XX வந்து பெரிய வெற்றி பெற்றதுனால அடுத்து வந்து அவருடைய படம் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அந்த கோர்ஸ் ஆஃப் இன்டர்வியூவில் பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல நான் வந்து விஜய் சாருக்கு ஒரு கதை சொன்னேன், 2 கதை சொன்னேன், அது வந்து ஒன்று ரிஜெக்ட் ஆயிடுச்சு, அவர் வந்து இன்னும் பெட்டரான கதையோட வாங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அனுபவத்தை அவர் ஷேர் பண்ணார். விஜய் மேலே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, விஜய் சாருக்கு மீண்டும் ஒரு கதை சொல்லிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா அவர் ஒரு சக்ஸஸை கொடுத்துட்டாரு அப்படின்றதுனால பொதுவாக அந்த ஊடகங்களுடைய அசம்ஷன், அதே மாதிரி ஃபேன்ஸோடைய அசம்ஷன் வந்து அதுவாக இருந்தது. சங்கர் சாரை பொறுத்தவரையில் சங்கர் சாரால் ஒரு அரசியல் படம் அப்படின்றது உண்மையாகவே பண்ண முடியும். ஏன்னா முதல்வன் மாதிரியான படம்லாம் வந்து இன்றைக்கும் உட்காந்து எல்லாரும் பார்க்க முடியும். அதில் அவ்வளோ அரசியல் அவர் பேசியிருப்பார். பொதுவாகவே அவருடைய படங்களில் வந்து அரசியல் பேசுவார். இந்தியன் சீரீஸ்லையுமே வந்து அரசியல் மையமாக வச்சு தான் அந்த படங்கள் உருவாகிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து விஜயோட அவர் அடுத்த படம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அந்த இந்தியன் 2, இந்தியன் 3உடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு, அவருடைய ஷூட்டிங் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் வந்து விஜயோட அவர் ஜெல்லாவார் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூன்றாவது வெற்றிமாறன் சொன்னீங்க. விஜய்க்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு ஷார்ட் டேர்மில் வந்து ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் வந்து வெற்றிமாறன் வச்சு நிச்சயமாக அவரால் படம் பண்ண முடியாது. வெற்றிமாறன் ஸ்டைல் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங்கிறது வந்து ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் தான், ரொம்ப பொறுமையாக ஷூட் பண்ணுவார், நிறைய நேரம் எடுத்துப்பார். ஒரு வருடத்துக்கு மேலே அவருடைய படத்துக்கான ஷூட்டிங் போகும். அவ்வளவு நேரத்தை வந்து விஜய் கொடுப்பாரா அப்படின்றது டவுட் தான். அதனால் வெற்றிமாறனோட சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது வெற்றிமாறனை பொறுத்தவரையில் விஜய் சென்ஸ் ஆஃப் அந்த கமர்ஷியல் ப்ளஸ் அந்த பாலிட்டிக்ஸாக அவரால் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியாது மக்கள் மத்தியில். ஏன்னா அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாமே ஒரு விதமான ஜானராக இருக்கும், பெர்ஃபார்மன்ஸுக்கான ஸ்கோப் இருக்கக்கூடிய படங்கள். விஜயை பொறுத்தவரையில் அவருடைய சிந்தனைகளை இன்னும் ஆழமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னைக்கு ஊழல் சார்ந்த விஷயங்களை மக்கள்கிட்ட வந்து இன்னும் வெளிப்படையாக பேசணும், ஸோ அதை கமர்ஷியலாக பேசணும் அப்படின்றதுல தான் விஜயுடைய மோட்டிவ்ன்றது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால வெற்றிமாறனை அவர் சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை.
தளபதி 68 கம்பேர் பண்ணும்போது தளபதி 69க்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் தான் நினைக்கிறேன். ஏன்னா சர்க்காரில் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனைலாம் வந்துச்சு. சர்க்கார், பிகில், இப்போ லியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்மூத் ரிலீஸ் தான் ஆனிச்சு. இதே பிரச்சனை வந்து தளபதி 69க்கு வரும்.
விஜயுடைய அடுத்தடுத்த படங்களுக்கு வந்து பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு. ஏன்னா விஜய் வந்து ஒரு 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து யார் வேணாலும் டச் பண்ணி பார்க்கலாம். அவர் வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்டம் வந்து அவருக்கு அன்னைக்கு இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து அவர் வந்து நம்பர் 1 ஹீரோ ஆயிட்டார். இன்னைக்கு வந்து எந்த கட்சிகள் அவரை வந்து தொந்தரவு பண்ணாலும் அந்த கட்சிகளுக்கு தான் அது பிரச்சனை. அதனால யாருமே வந்து அந்த மாதிரியான குடைச்சல்கள்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு. அவருடைய எய்ம் என்னன்னா அந்த 69வது படம்ன்றது வந்து ரொம்ப கிராண்டான படமாக இருக்கணும் அப்படின்றதுல அவருக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஷாருக் கான், விஜய், அட்லியுடைய டைரக்ஷனில் அந்த படம் இருப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஷாருக் கான் வந்து அவருடைய ஸ்டார்டம் நமக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு பாலிவுட்டில் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய அடுத்தடுத்த படங்களுமே கூட வெற்றியை தான் அடைஞ்சது. ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு ஸ்டார்டம் இருக்கக்கூடிய ஹீரோவோட ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் வந்து ஷேர் பண்ணும்போது விஜய்க்கான அந்த பேன் இண்டியன் அந்த இமேஜ் அப்படின்றது இன்னும் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆல்ரெடி அவர் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், இந்தியாவில் அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹீரோவாக விஜய் இருக்கார். எவ்ரி சர்வே வந்து இந்த ஆன்லைனில் எடுக்கிறாங்களே, மோஸ்ட் ஃபேமஸ், அதிகமாக ட்விட்டரில் சர்ச் பண்ண நபர் அப்படின்னு தேடுறாங்கல்ல இந்த சினிமா பிரபலங்கள், அதில் வந்து விஜய் வந்து எப்பயுமே அந்த டாப் 10ல் வந்துடுறாரு. ஸோ அப்போ அவருக்கான ஸ்டார்டம் ஆல்ரெடி இருக்குது. பட் ஆனால் இது ஒரு பேன் இண்டியன் ஃபில்மாக மாறும்போது இன்னும் பெரிய ஒரு இமேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இமேஜோடு அவர் வந்து பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. Not only in Tamil Nadu, India அளவில் வந்து அதுக்கான ஒரு வேல்யூ இருக்குது. அதனால தான் அவர் வந்து அட்லியை சூஸ் பண்ணுவார், அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
இப்போ 24ல் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட கோட் படம் எப்படி இருந்தாலும் ரிலீஸ் ஆகிடும். இப்போ அட்லியும் பார்த்தீங்கன்னா ஜவான் முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் பிரேக் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த பிரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி ஷாருக் கானை வச்சு பண்ண போகிறேன், ஸ்கிரிப்ட்லாம் பண்ணிட்டு இருக்கேன் ஆல்ரெடி சொல்லிட்டார். இப்போது அட்லியை வச்சு பண்ணார்னா 25ல் அந்த படம் வந்து 26க்கு அவருக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும்?
விஜயை பொறுத்தவரையில் 2025க்கு முன்னாடியே அவருடைய ப்ரேயர் கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஜூலையில் வந்து கோட் படம் வந்து ரிலீஸ் ஆயிரும். அதுக்கு பிறகு அவருடைய 69வது படம் ரிலீஸ் ஆயிரும். 25th வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 25த்தோடைய மிட்டிலேருந்து 26 அந்த 1 இயர் அப்படின்றது வந்து அவர் முழுவதுமாக அரசியலுக்காக ஒதுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா 69க்கு அப்புறம் எந்த படமும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் லியோ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லியோ 2க்கான லீடு எல்லாமே இருந்துச்சு, எல்சியூ கனெக்ட் எல்லாமே இருந்துச்சு. இப்படி ஒரு படத்தை விட்டுட்டு இவர் எப்படி பொலிட்டிக்கல் போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சு. சப்போஸ் பாலிடிக்ஸ் வந்து கை கொடுக்கலனா திருப்பியும் வந்து இவர் எல்சிக்குள்ளே வந்து அந்த லியோ 2 பண்ண வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி தளபதி ஃபேன்ஸுக்கும் இந்த லோகேஷ் கனகராஜுடைய ஃபேன்ஸுக்கும் வந்து ஒரு அதிருப்தியாக கூட இது இருக்கலாம் இந்த செய்தி. ஆனால் விஜய் வந்து ரொம்ப கிளியராக இருக்கார். அவர் வந்து மற்ற நடிகர்கள் மாதிரி நான் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி ஏமாத்தலை, இல்லை மற்ற தலைவர்கள் மாதிரி நீங்கள் வந்து கட்சியில் சேருங்க அப்படின்னு மற்றவர்களுடைய பணத்தை வாங்கி அவர் வந்து செலவு பண்ணல. அவர் ரொம்ப நேர்த்தியாக சொல்லிட்டாரு, அரசியல் அப்படின்றது ஒரு புனிதமான பணி, அதை வந்து நான் தொழிலாக பார்க்கல. ஏன்னா நம்ம அடிக்கடி சொல்கிறோம், அவருடைய பீக் ஆஃப் the கரியரில் இருக்கார், அவருக்கு எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு விஜய் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்ற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு, அது கூட இப்போ வைரல் ஆகிட்டு இருக்காரு. அந்த பேட்டியை பார்த்தீங்கனாலே அவருடைய கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ்ன்றது தெரியும். விஜய் வந்து ஒரு கிராட்டிடியூட் உள்ள ஒரு பர்சனாக நான் பார்க்குறேன். மற்ற நடிகர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் அவருடைய ரசிகர்களுடைய பணத்தை பயன்படுத்தியிருப்பாங்க, ரசிகர்களுடைய பணத்தை பயன்படுத்தி புகழை சம்பாரிச்சிருப்பாங்க. கடைசியில் வந்து அவங்களுக்கு எந்த வித பயனும் இல்லாமல் போயிருப்பாங்க. அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி ஏமாத்திருப்பாங்க. கடைசியில் வந்து எல்லாருமே வந்து ஒரு எதிர்பார்ப்போட தானே செலவு பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்க எல்லாமே வந்து இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. விஜயை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தோடு இருக்கார். ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த அந்த இன்டர்வியூவில் அவர் வந்து தெளிவாக சொல்கிறாரு, நிச்சயமாக தமிழக மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ உயரத்துக்கு நான் வருவேன் அப்படின்றது என் கனவுல கூட நினைக்கல. பட் இவ்வளோ உயரத்துக்கு நான் வந்திருக்கேன். மக்கள் எனக்கு அபிமான ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்குறாங்க, ஒரு வரவேற்பை கொடுத்துருக்காங்க. திருப்பி அவங்களுக்கு ஏதாவது நான் செய்வேன், ஆனால் அது சரியான நேரத்தில் செய்வேன் அப்படின்றத சொல்கிறாரு. இந்த அறிக்கையில் கூட அவர் வந்து கோடிட்டு சொல்கிறாரு. அதான் நம்ம ஃபஸ்ட்டே பேசினோம், அரசியல்ன்றது எனக்கு ஒரு மற்றொரு தொழில் அல்ல, எனக்கு அரசியல் அப்படின்றது ஒரு புனிதமான பணி. அந்த புனிதமான பணியை செய்யணும் அப்படின்னா என்னுடைய எல்லா விதமான புகழையும் ஒதுக்கி வச்சுட்டு தான் நான் வர்றேன் அப்படின்ற அந்த தெளிவு அவர்கிட்ட இருக்குது. மற்றவர்கள்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்போ கமலஹாசன் வந்தார், ஒரு தேர்தலில் போட்டியிட்டார், தோல்வி அடைஞ்சார். அதுக்கு பிறகு அவர் வந்து மீண்டும் நடிக்க போயிட்டார். விக்ரம் படத்துக்கு பிறகு அவர் முழு நேர அரசியலில் ஈடுபடுறதில்லை, நிறைய படங்களை வந்து திருப்பி கமிட் பண்ணிகிட்டே இருக்கார். ஆனால் விஜயை பொறுத்தவரையில் அப்படி நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. அது வந்து பெரிய போல்டான டெசிஷன், இந்த யாருமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு விஜயுடைய சம்பளம் அப்படின்றது 140லேருந்து 200 கோடின்னு சொல்கிறாங்க. தோராயமாக 150 கோடி வச்சுக்கிட்டாலும் அடுத்த 5 ஆண்டுகள் அவர் உழைக்கணும். அவருடைய இலக்கு 2026 ஒரு அட்டம்ப்ட் தான். ஆனால் 2031 தான் அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 2026 ஒரு எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட 2031 தான் அவர் வந்து சிஎம் ஆக முடியும். ஏன்னா இன்னைக்கு களம் அப்படின்றது அப்படி தான் இருக்குது. இன்னைக்கு திராவிட கட்சியினுடைய, குறிப்பாக திமுகவுடைய பலம் அப்படின்றது இன்னைக்கு பெரிய ஒரு செல்வாக்கோடு அவங்க இருக்கிறாங்க. அந்த செல்வாக்கை உடைக்கிறது அப்படின்றது உடனடியாக முடியாத பட்சத்தில் அவருடைய டார்கெட் அப்படின்றது 2031. அப்போ அந்த 5 ஆண்டு காலம் வந்து அவர் படத்துல நடிக்க முடியாது, அவர் அதற்காக அரசியலில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படின்றப்போ ஒரு பெரிய ரிஸ்க். ஒரு 5 இயர்ஸ் வந்து அவருடைய மொத்த ஏர்னிங்கையும் ஸ்டாப் பண்ணிட்டு அவர் வந்து முழு நேர அரசியலில் ஈடுபடுறாரு அப்படின்னா அவருக்கு உண்மையாலே வந்து ஏதாவது நம்ம மக்களுக்கு திருப்பி செய்யணுன்ற ஒரு எண்ணம், அதை தான் நான் சொன்னேன் கிராட்டிடியூட். அந்த கிராட்டிடியூட் வந்து இருக்கிறதுனால தான் அந்த ஒரு முடிவை அவர் எடுக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.